வணக்கம் கண்ணு, திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க குட்டீஸ், இன்றைய வகுப்பில் நம்ம நண்பரை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த பாடத்தினுடைய பயிற்சி தான் இன்றைக்கி வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க. முதல்ல படித்து பழகுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஓரலாக சொல்லலாம். கூரான கொம்புகள், கூரான கொம்புகள், நீண்ட தும்பிக்கை, நீண்ட தும்பிக்கை, கருப்பு புள்ளிகள், கருப்பு புள்ளிகள், உருண்டையான திமில், உருண்டையான திமில். சொல்லுங்க. கருப்பு வெள்ளை வரிகள், கருப்பு வெள்ளை வரிகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ படித்து பழகு நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். அடுத்தது எழுதி பழகுக நம்ம ஸ்பெல் பண்ணிக்கிட்டே நோட்டில் எழுத போகிறோம். முதல் ஒன்று சொல்லுங்க. ந இன் ப இர் நண்பர், தி மி இல் திமில், து இம் பி இ கை தும்பிக்கை, கோ இம் பு க இல் கொம்புகள், வ ரி க இல் வரிகள், ஓ இ ட க இ சி வி இங் கி ஒட்டகச் சிவிங்கி, கழுத்து க லு இ து கழுத்து. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எழுதி பழகலை சொல்லிக்கிட்டே எழுதி முடிச்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் போய் சொல்லிக்கிட்டே எழுதி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா சரியா தவறா நான் வாசிக்கிறேன், நீங்கள் சரியா தவறான்னு அந்த பாக்ஸில் சரின்னா டிக் பண்ணணும், தவறுனா இன்ட்டு பண்ணணும், சரிங்களா? நீண்ட தும்பிக்கை உடையது யானை, சரியா தவறா? சரி, டிக் பண்ணிடுங்க அந்த பாக்ஸ்குள்ளே. ரெண்டாவது பாருங்க, ஒட்டகச்சிவிங்கியின் முதுகில் திமில் இருக்கும். ஒட்டகத்தினுடைய முதுகில் தான் திமில் இருக்கும், ஒட்டகச்சிவிங்கிக்கு இருக்காது. அப்போ அந்த பாக்ஸில் நம்ம என்ன பண்ணணும்? தவறுன்னு போட்டுடணும். இன்ட்டு போட்டுட்டிங்களா? அடுத்தது வாங்க, சிறுத்தையின் உடலில் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும். யார் உடம்புல கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும்? வரிக்குதிரையினுடைய உடம்புல. அப்போ இதுவும் தவறு, டிக் போட்டுருங்க, இல்லை இன்ட்டு போட்டுருங்க. அடுத்தது நான்காவது, வரிக்குதிரைக்கு கொம்புகள் இல்லை, கரெக்டு தானே? அப்போ டிக் பண்ணிருங்க. ஐந்தாவது, மாட்டிற்கு கூரான கொம்புகள் இருக்கும். இருக்குமா இருக்காதா? இருக்குதானே, அப்போ டிக் பண்ணிருங்க. அடுத்தது கீழே வாங்க, ஸ்கேல் பென்சில் எடுத்துக்கோங்க. பொறுத்துகளை பாருங்க, மேட்ச் பண்ணணும் நம்ம. நான்கு கால்கள் கூரான கொம்புகள் யாருக்கு இருக்கும்? மாடு. மாடுக்கு நேராக கோடு போடுங்க. அடுத்தது பெரிய உருவம் நீண்ட தும்பிக்கை யாருக்கு?
யானைக்கு போட்டுருங்க. மேட்ச் பண்ணிட்டீங்களா? அடுத்தது நீண்ட கால்கள் கருப்பு வெள்ளை வரிகள் யாருக்கு? வரி குதிரைக்கு. டிக் பண்ணிடுங்க, இது மேட்ச் பண்ணுங்க. அடுத்தது நான்காவது, நீண்ட கழுத்து உருண்டையான திமில் ஒட்டகத்துக்கு இருக்குமா? அப்போ ஒட்டகத்துக்கு நேராக மேட்ச் பண்ணிடுங்க. அடுத்தது வாங்க, விடை எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. உடலில் கருப்பு வெள்ளை வரிகளை கொண்ட விலங்கு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நம்ம பதில் எழுதணும். எப்படி எழுதணும் அப்படின்னா, உடலில் கருப்பு வெள்ளை வரிகளை கொண்ட விலங்கு.